ஒரு பள்ளியில் ஆசிரியரும் ஒரு மாணவனுக்கும் இடையில் நடக்கும் உரையாடல்.
எல்லாரும் சமம் தானே டீச்சர்?
எப்படிப்பா சமமா முடியும்? நீ தான் உன்னை தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், தலித்துன்னு உன்னை தாழ்த்திக்கறியே.
அவன் மட்டும் எப்படி உயர் சாதி ஆனான் டீச்சர்?
அவர் உயர் சாதின்னு நீதாம்பா சொல்ற. அவன் அவனோட அடையாளத்துக்கு அவன் சாதிய மட்டும்தான் சொல்றான். ஆனா நீ உன்னோட அடையாளத்துக்கு உன்னோட சாதிய சொல்றதுக்கு பதிலா தலித்து தாழ்த்தப்பட்டவன்னு சொல்ற.
தொழில் அடிப்படையில தானே டீச்சர் சாதியை பிரிச்சாங்க. அதை வச்சு தானே டீச்சர் உயர் சாதி கீழ் சாதின்னு சொன்னாங்க.
அப்படி பார்த்தா விவசாயம் செய்யும் பெருங்குடி மக்கள் எல்லாம் எப்படிப்பா கீழ் சாதின்னு சொல்ல முடியும்? அவன் உயர் சாதிலாம் ஆகலப்பா. அவன் அவனோட சாதிய அடையாளத்துல தான் இருக்கான். அவனோட சாதிய வரலாறுகளை பண்பாடுகளை கொண்டாடுறான். நீ சாதிய தொலைச்சிட்டு வரலாறு பண்பாடுகளை தொலைச்சிட்டு நான் தலித் தலித்துன்னு அடையாளப்படுத்திட்டு இருக்கே. அப்போ நீ தலித்து தாழ்ந்தவன்னா தலித்துகள் அல்லாத மற்ற சாதிகள் உயர் சாதின்னு தானே அர்த்தமாகும். அப்படித்தான்ப்பா அவங்க உயர் சாதியான வரலாறு.
அதானே டீச்சர், பின்ன எப்படி அவன் உயர் சாதியானான்?
பொருளாதார அடிப்படையில பிரிக்கப்பட்ட அனைத்து பட்டியலின மக்களையும் உயர்வு தாழ்வென்று பகை மூட்டி சாதிய குழப்பத்தை உருவாக்கி சாதிய ஏற்றத்தாழ்வுகளை கலந்துரையாடுவதே குற்றம் என்ற நிலையை உருவாக்கி இது சாதி ஒழிப்பு மண் என்றும் இது பெரியார் மண் என்றும் சில சாதிகள் ஆள்வதற்கு உருவாக்கப்பட்ட ஏற்றத்தாழ்வுகளே சாதிய பிரிவினைவாதம்.
சாதியை ஒழிக்கணும்னு சொல்றவங்க ஏன் டீச்சர் எஸ்சி எம்பிசி பிசி இது போன்ற பட்டியல்களை உடைக்க முன்வரவில்லை?
அதுதான் அரசியல் மக்களை பிளவுபடுத்தி மக்களுக்குள்ள முரண்களை ஏற்படுத்தி ஒற்றுமையை சீர்குலைத்து இத்தனை ஆண்டுகள் இதை வைத்து தான் அரசியல் செய்து கொடுக்காங்க. அதை எப்படி அவங்க நீக்குவாங்க? நீ பள்ளத்து முதல் முதல்ல வேளாண்மை செய்த வேளாண் பெருங்குடி மக்கள் இனத்தை சேர்ந்தவ. உனக்கான அடையாளத்தை தைரியமா வெளிப்படுத்து. உன் வரலாற்றை ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் வரலாற்றின் ஆரம்பம்.
இவ்வாறாக ஆசிரியர் மாணவரிடம் கூறினார். நவீன முறையில் தாழ்வு மனப்பான்மையை விதைப்பதும் ஒரு வகையான அரசியல் தான் போல. என்ன ஒன்று, அதிகார அரசியலுக்கும் அடிமை அரசியலுக்கும் வேறுபாடு தெரியாமல் அதிகாரத்தில் இருப்பதுதான் வேதனையின் உச்சம். நாங்கள் யாருக்கும் அடிமையில்லை என்று கூறுவதற்கும் இன்று வரையிலும் அடிமையாகத்தான் இருக்கிறோம் என்று கூறுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இதில் கொடுமை என்னவென்றால், அடிமை சிந்தனைகளையும் தாழ்வு மனப்பான்மையும் விதைத்துக் கொண்டே தங்கள் விடுதலையே கேட்பது எந்தவொரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி விடாது. இது தெரியாமல் பல சமூக நீதி போராளிகள் தொடர்ந்து புரட்சி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். காலாவதியான எந்தவொரு கருத்தியலும் ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு உதவாது.
மாறாக உன் மனதில் அடிமை சிந்தனையை மட்டுமே ஊற்றெடுக்க வைக்கும். உன்னை ஆதிக்கம் செய்பனை நீயும் ஆதிக்கம் செய்யும் உக்தியை கையாள்வதைப் பற்றி சிந்திக்க வேண்டும். அதை தவிர்த்து ஒப்பாரி வைக்காதே. காலத்திற்கும் அதே நிலைமைதான் உன் வருங்கால தலைமுறைக்கும் ஏற்படும்.
நமக்கான அரசியலை நாம தான் பேசணும். உன் அரசியலை அடுத்தவன் பேசுனா அது உனக்கான அரசியலா இருக்காது.
இந்த முட்டா ஜனங்க கலாம் வந்தா மாறிடும், கெஜ்ரிவால் வந்தா மாறிடும், வந்தா மாறிடும் நம்பிக்கையில வாழ்க்கையை ஓட்டிட்டு இருப்பாங்க. யார் வந்தாலும் நாம மாறினா தான் எல்லாமே மாறணும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் 100 வருஷம் ஆகும்.